ஒண்ணுமே புரியல. இந்த PR டீம்ன்ற ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது வரைக்கும் எந்த சீசன்லயுமே நடக்காத ஒரு விஷயம் தெரியுமா? இந்த PR team இதை பத்திலாம் பாத்தீங்கன்னா இவ்வளவு ஓப்பனா எந்த சீசன்லயுமே பேசிக்க மாட்டாங்க. ஆனா இந்த சீசன்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு ஓப்பனா பேசிக்கிறாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்னா இந்த PR team இதெல்லாம் பாத்தீங்கன்னா நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது இந்த மாதிரி வைக்கிறதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பாத்தீங்கன்னா நார்மலைஸ் பண்றாங்க. அது தப்பா கரெக்டான்னு பாத்தீங்கன்னா தப்பு இல்லை, இல்லைன்னு சொல்லல. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு இந்த பாட் ஓட்ஸ், கால் சென்டர் ஓட்டு இந்த மாதிரிலாம் மாறும்போது கண்டிப்பா அது ரொம்பவே தப்பா இருக்கு. ஏன்னா இப்ப யோசிச்சு பாருங்களேன், மக்கள் உண்மையிலே ஒருத்தனை பிடிச்சி சப்போர்ட் பண்றதுக்கோசம் ஓட்டு போறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் போடுற ஓட்டு. ஆனா இந்த பாட் ஓட்டு, இந்த கால் சென்டர் ஓட்டு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபேக்கா ஒரு ஓட்டை வந்து நம்ம குத்துறது, கள்ள ஓட்டு போடுற மாதிரி. ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தொடர்ந்து பண்ணி அது மூலியமா பாத்தீங்கன்னா செகண்ட் பொசிஷன், தேர்ட் பொசிஷன் அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல போய் ஓட்டிங் ஆர்டர்ல நிற்கும் போது அது வந்து ஃபேக்கான ஒரு விஷயம் அப்படின்றது ஆப்வியஸா தெரியுது. உள்ள ஒண்ணுமே பண்ணல. அப்படி இருக்கும்போது எப்படா இந்த சப்போர்ட் வருது அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. ஸோ அதுதான் இந்த சீசன்ல ஃபுல்லாவே நடந்துட்டு இருக்கு. இப்போ அதை பத்தி ஓப்பனாக வீட்டுக்குள்ள பேசும்போது விஜய் டிவியும் சரி, எண்டமால் சைனும் சரி, நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவாங்களே பிக் பாஸ் வரதுக்கு, அந்த மாதிரி வரும்போது நீங்க யாராவது PR team set பண்றது, இந்த பாட் ஓட்டு, இந்த கால் சென்டர் ஓட்டு ஏதாவது செட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கம்பல்சரி வீட்டை விட்டு தூக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்து உள்ள அனுப்புங்கடா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு சீசன்லயும் பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓட்டு போடுற மக்களுக்கு வந்து நம்பிக்கை இழந்துரும். என்னடா இது, நம்ம என்னதான் ஓட்டு போனாலும் கடைசியில ஏதோ ஒரு டீம் வச்சு அவனுக்கு ஓட்டு வாங்கி பாருங்கப்பா அப்படின்ற மாதிரி சப்பையா முடிச்சிருவாங்க. இப்ப வீட்டுக்குள்ள ஆக்சுவலா அதை பத்தி தான் பாத்தீங்கன்னா ஓப்பனா பேசிக்கிட்டு இருக்காங்க. யாருன்னா முத்துக்குமரன், தீபக், ராணவ், மஞ்சரி, ஜாக்லின் இவங்க எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பேசும்போது பாத்தீங்கன்னா ராணுவ பத்தி தான் பேசுறாங்க. இவன் எப்படா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், ஒரு மாதிரி வினோதமா பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு. ஏன்னா ராணுவே ஒத்துக்கிறார்ல, இந்த மாதிரி வந்து நான் வந்து இன்டென்ஷனலா தான் பண்றேன், நான் பண்றது வந்து பாத்தீங்கன்னா நான் தெரியறதுக்கோசம் தான் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறார்ல. சோ அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஜாக்லின் கேக்குறாங்க, எத்தனை வாரத்துக்கு நீ பேமெண்ட் கொடுத்துட்டு வந்திருக்க அப்படின்ற மாதிரி. அதாவது எவ்வளவு எப்படி சொல்றது, பேமெண்ட் மீன்ஸ் அந்த அவங்க டீம் செட் பண்ணி வந்திருக்காருல, அந்த டீமுக்கு வந்து எத்தனை வாரத்துக்கு பேமெண்ட் கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி ஓப்பனாவே கேக்குறாங்க. சோ அவங்க கேட்டதுக்கு அப்புறம் ராணுவோட ரியாக்ஷன் என்ன, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்ற மாதிரி சிரிக்கிறாப்புல. அப்பதான் எல்லாம் ஏய் அவன் சிரிக்கிறான் பாருடி அப்படின்ற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. அங்கதான் பாத்தீங்கன்னா ஆக்சுவலா தீபக் ஒரு மேட்டர் சொல்றாரு, மத்தவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் டீம்ல இருந்து காசு வரும், ஆனா இவனுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் டீமுக்கு இவன் தான் காசு கொடுக்குறான். அதாவது எப்படின்னா நான் ஒவ்வொரு நாள் இருக்கிறதுக்கு நீங்க வந்து காசு வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி காசு கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா தீபக் சொல்றாரு. முத்துக்குமரன் என்ன சொல்றாருன்னா, இவன் வந்து 10 கோடி ரூபாய்க்கு படம் பண்ணிருக்கான் ஓகேங்களா. அந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனுக்கு ஒரு பட்ஜெட் ஒதுக்குவாங்களா அந்த ப்ரொடக்ஷன் டீம்ல. ஸோ அந்த ப்ரொடக்ஷன் டீம்ல ஒதுக்குற அந்த ப்ரொமோஷன் அமௌண்ட் வந்து மொத்தமா பாத்தீங்கன்னா பிக் பாஸ்க்கு வந்து ப்ரொமோட் பண்ண சொல்லியிருப்பான். நான் பிக் பாஸ்க்கு போறேன், என்ன ப்ரொமோட் பண்ணுங்க, அது மூலியமா வந்து படம் ப்ரொமோட் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்திருப்பான் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் சொல்றாரு. இந்த இடத்துல மஞ்சரி சொல்ற பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னா அவன் வெளியே வந்து சௌந்தர்யாவை பார்த்துட்டு வந்திருக்கான், சௌந்தர்யா என்னென்ன பண்ணுச்சு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கான், அதனால அப்படியே இங்க பண்ணிட்டு இருக்கான், அதை அப்படியே அப்ளை பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா இங்க சௌந்தர்யா PR team எல்லாமே பாத்தீங்கன்னா வெளியே உங்களுக்கு தெரிஞ்சுட்டு உள்ள போனது. அதாவது வயல்காலில் போகும்போதே பாத்தீங்கன்னா மஞ்சரி கிளீனா தெரியும். அந்த விஷயத்தை முத்துக்குமரன் எல்லார்ட்டையும் மோஸ்ட்லி சொன்னதே பாத்தீங்கன்னா மஞ்சரி தான், இந்த மாதிரி அவன் வந்து PR team set பண்ணிட்டு வந்திருக்காங்கடா அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் தான் முத்துக்குமரன் கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, சௌந்தர்யா பண்ற இந்த கியூட் ரியாக்ஷன் இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா வெட்டி ஓட்டுறதுக்கு வெளியில ஆள் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு ஆல்மோஸ்ட் ஓகே சௌந்தர்யா வந்து பயங்கரமான PR team set பண்ணிட்டு வந்திருக்கு. அது இல்லாம ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போய் ராணவே தான் ஒரு இடத்துல என்ன சொன்னார்னா, சௌந்தர்யாக்கு PR team இருக்கு, ஆனா அந்த PR team நீ நினைக்கிற மாதிரி PR team இல்ல அப்படின்னு நம்ம சத்யா கிட்ட சொல்லியிருப்பாரு. ஏன்னா பயங்கரமான ஒரு டீம் செட் பண்ணிட்டு வந்திருக்காங்கடா அப்படின்னு நம்ம சத்யா கிட்ட சொல்லுவாரு. சொன்னதுக்கு அப்புறம் சத்யா என்ன சொல்லுவாரு, இந்த மாதிரிலாம் அப்போ பயங்கரமான டீம் இருந்தா நம்ம ஏதாவது ப்ராப்ளம் பண்றோம்னா அதுக்கு ப்ரொமோஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. அப்ப ராணா என்ன சொல்லுவாருன்னா, இது நீ நினைக்கிற மாதிரி ப்ரொமோட் பண்ற டீம் கிடையாது, இது வந்து ஒரு ஓட்டிங் சிஸ்டம்ல மாத்துற ஒரு டீம் அப்படின்ற மாதிரி அதுல காதுல போய் ஓதிருப்பாரு. மேட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா, நார்மலா இப்போ இந்த கிளிப்பிங்ஸை வெட்டி ஓட்டுறது அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜென்ரலா பண்ணிட்டு இருக்குது. அது ஒரு எக்ஸ்ட்ரீம் தான் பாத்தீங்கன்னா அந்த பாட் ஓட்டு, அது ஒரு கால் சென்டர் ஓட்டு, இந்த மாதிரி ஓட்டுலாம் போடுறதுக்குல இது பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்ட்ரீம் டேரக்டா ஹாட் ஸ்டார்ல போடுற ஓட்டுலேயே பார்த்தீங்கன்னா நம்மளால சேஞ்சஸ் கொண்டு வர முடியும். அதனால தான் சொல்றது இது வந்து எக்ஸ்ட்ரீமா பண்றாங்களா, இதுதான் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஒஸ்டான விஷயம். ஏன்னா அவங்க உள்ள ஒண்ணுமே பண்ணாம ஓட்டிங் ஆர்டர்ல டாப்ல எப்படி போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும்ல. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டிங் சிஸ்டம்ல வந்து சேஞ்சஸ் கொண்டு வரது. இதை தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ராணோ வந்து பார்த்தீங்கன்னா சத்யா கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு. சொல்லிட்டு என்ன சொல்லுவார், நான் நினைச்ச சௌந்தர்யா கூட போய் செட்டு சேரலாம், ஆனா எனக்கு அந்த மாதிரி இது வேணாம், நான் என்னோட இது தனியா பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அப்பயே சொல்லியிருப்பாப்ல. அப்போ புரியல. அதுக்கப்புறம் தான் சத்யாவுக்கு ஓப்பன் ஆகி சத்யா ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, அவன் பயங்கரமான டீம் செட் பண்ணிட்டு வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்குமே தெரியுது யார் யார் எங்கெங்க எப்படி எப்படிலாம் டீம் செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ராணோ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அமௌண்ட் ஒன்று செலவு பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ள இவங்களே பேசிக்கிட்டு இருக்காங்க. ராணோ வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. உண்மையிலே அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ராணோ கோவப்பட்டிருப்பார்ல. ஏன் கோவப்பட மாட்டாருன்னு தெரியல. அப்ப கண்டிப்பா வந்து செட் பண்ணிட்டு வந்திருக்காருன்றது அவரே அக்செப்ட் பண்ணிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த PR team விஷயத்தை வந்து நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. யோசிச்சு பாருங்களேன், 10 பேர் விளையாடிட்டு இருக்காங்க, அதுல ஒரு 5 பேர் வந்து நல்லா பணக்காரங்களா இருக்காங்கன்னு காசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மிச்சம் 5 பேருக்கு வந்து காசே இல்லை அப்படின்னும் போது அவங்களால எதுவுமே இந்த மாதிரிலாம் செட் பண்ண முடியாது. இப்போ உண்மையிலே மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிச்சம் இருக்க அந்த பணம் இல்லாத ஒரு 5 பேருக்கு ஓட்டு போடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பணக்கார 5 பேர் இருக்காங்களே, அவங்க அந்த பாட்டு ஓட்டை வந்து செட் பண்ணிட்டு வந்தா நம்ம போடுற ஓட்டுல ஒண்ணுமே இல்லாம ஆயிடாது. இதுதான் பாத்தீங்கன்னா இங்க தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு விஷயம் எப்படி சொல், டிசர்விங்கே இல்லாத ஒரு ஆள் வந்து தொடர்ந்து உள்ள இருந்துகிட்டு இருக்காங்கன்னா ஒரு டாஸ்க்ல கூட அவங்க வந்து வின் பண்ணவே மாட்டாங்க அப்படின்னும் போது அதெல்லாம் பாத்தீங்கன்னா சுத்தமா டிசர்விங்கே இல்லை. தீபக்கே ஓப்பனா பேசுறாரு. ஆக்சுவலா தீபக் இந்த மாதிரிலாம் பேசி பார்த்ததுல அவரே சொல்றாரு, சௌந்தர்யா வந்து ஒண்ணுமே பண்ணாம இருக்கு, ஒரு டாஸ்க்ல கூட வின் பண்ணல, ஜஸ்ட் அந்த ரியாக்ஷனை வச்சே சௌந்தர்யா ஓட்டிக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல. ஏன்னா எல்லாருக்குமே பச்சையா தெரியுது, ஒரு பொண்ணு ஒரு டாஸ்க்ல வின் பண்ணல, ஒரு டாஸ்க்ல கூட பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கல. ஸோ இப்படியே ஒன்று வாழ்ந்துகிட்டு இருக்கு ஒரு ஜீவன். ஆனா அந்த ஜீவன் வந்து பாத்தீங்கன்னா ஃபினாலே ஸ்டேஜ் வரைக்கும் போவோம், அது எப்படி சொல்றது, ரன்னர் அப்பே அந்த ஜீவன் தான் அப்படின்னு சொல்லும்போது ஏத்துக்கவே முடியல தானே. பிக் பாஸ் டீம் நீங்க என்ன வேணா பண்ணுங்கடா, ஆக்சுவலா உண்மையிலே சொல்ல டிசர்விங்கே இல்லாத ஆளு கூட கப்பு கொடுத்துக்கோங்க. ஆனா அந்த சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜ்ல கூட்டிட்டு வந்துட்டு அவங்கள ரன்னர் அப்பா வச்சு வின்னர் அனௌன்ஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட அசிங்கம் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா எப்படி சொல்ல, விஜய் சேதுபதி என்ன சொன்னார்ல, வீட்டுல ஒண்ணுமே பண்ணாதவங்கள இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எப்படி சொல்றது, ஃபேட்மேன்லாம் போகும்போது எனக்கே ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ நல்லா விளையாடிட்டு இருக்காரு அப்படின்னும் போது அவருக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு நம்மளாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஏன் ஓட்டு இல்லைன்னா இந்த மாதிரி டிசர்விங்கா இல்லாத ஆளுக்கு வந்து ஓட்டு விழுந்துட்டு இருக்கு, அப்புறம் எப்படி ஓட்டு இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஃபேட்மேனுக்கு ஓட்டு போடுறது மக்கள் ஓட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு போடுற ஓட்டு இப்போ 10,000 ஓட்டுனா டிசர்விங்கே இல்லாத ஆளுக்கு ஒரு 30,000 ஓட்டு வரும்போது கண்டிப்பா அவங்க தான் ஓட்டிங் ஆர்டர்ல மேல இருப்பாங்க, இவங்களுக்கு ஓட்டே இருக்காது. இதுதான் பாத்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. டிசர்விங் இல்லாத ஆளை மேல தூக்கி வச்சு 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 ஓட்டு வந்து உள்ற மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உள்ள ஏதாவது விளையாடணும், தப்போ ரைட்டோ ஏதாவது ஒன்று விளையாடணும், ஒண்ணுமே இல்லாம ஜஸ்ட் ரியாக்ஷன். எப்படி ரியாக்ஷனை வச்சே ஒருத்தவங்க 11 வாரம் ஓட்டுனதும் இல்லாம டாப்ல போய் நின்று அவங்க தான் ரன்னர் அப்போ வருவாங்க, ஃபினாலே ஸ்டேஜுக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஒன்று கிரியேட் பண்றாங்க பாத்தீங்களா. என்ன பொறுத்த வரைக்கும் அதுதான் இருக்கிறதுலே அல்டிமேட்டான ஒரு எப்படி சொல்றது, ஒரு பச்சையான ஒரு எப்படி சொல்ற, ரொம்ப ரொம்ப தப்பா இருக்குங்க. அது அது எப்படி சொல்றது, அது வந்து அக்செப்டே பண்ணிக்க முடியல. ஒரு விஷயம் ஒண்ணுமே பண்ணாம கிட்டத்தட்ட 11 வாரம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் 12வது வாரத்துலயும் நான் தான் பெஸ்ட் பிளேயர் அப்படின்ற மாதிரி ஒரு அப்ரோச். அவங்களுக்கு என்னன்னா மக்கள் சப்போர்ட் இருக்கு, எந்திரிச்சு நின்னாலே கிளாப்ஸ் வருது. நேத்து கூட பாத்தீங்கன்னா ஜாக்லின் முத்துக்குமரன் அதுக்கடுத்து மஞ்சரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மஞ்சரி கேட்கும் போது என்ன சொல்றாங்க, முத்து உனக்கான ஆடியன்ஸ் நிறைய பேர் இந்த வாரம் வந்திருக்காங்க போல, செகண்ட் ஹாஃப்ல பார்த்தா நிறைய கைத்தட்டு வருது அப்படின்ற மாதிரி. அப்ப ஜாக்லின் சொல்றாங்க, அதுதான் மச்சான் என்னால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல, இது சௌந்தர்யா எதுவுமே பண்ணாம கைத்தட்டு வருதா அப்படின்ற மாதிரி மஞ்சரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா மேட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா கைத்தட்டு வருதுன்றது எல்லாருக்குமே தெரியுது. ஆனா விஷயம் என்னன்னா எதுக்காக வருதுன்னு யாருக்குமே தெரியல. ஏன்னா அவங்களுக்கே தெரியாது போல. விஷயம் என்னன்னா அவங்க ஏதோ ஒரு ரியாக்ஷன் கொடுத்து அது மூலியமா பாத்தீங்கன்னா எப்படி சொல்ல யங்ஸ்டர்ஸை கவர் பண்ண மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்றாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி அக்செப்டே பண்ணிக்க முடியல. யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து மூளையே இல்லையா, ஒரு பொண்ணு ரியாக்ஷன் கொடுத்தா மட்டும் அது மூலியமா வந்து அப்பா செமையா ரியாக்ஷன் கொடுக்குதுப்பா, பார்க்க செமையா இருக்குப்பா அப்படின்றதுக்கோசரம் பிக் பாஸ்ல எனக்கு தெரிஞ்சு ஓட்டு போட்டு இது வரைக்கும் ஜெயிக்க வச்சதா சரித்திரம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அப்படி இந்த வாட்டி பண்ணாங்கன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்பயே இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா வேலை செய்றாங்கன்னா ஃபினாலேக்கு இந்த டீம்ஸ் எல்லாம் எவ்வளவு உசுரை கொடுத்து வேலை செய்வாங்கன்னு பாருங்க, எந்த அளவுக்கு ஓட்ட கும்மின்னு பாருங்க. அப்பயும் பிக் பாஸ் டீம் வந்து அப்பா இந்த மாதிரி ஓட்டு இவங்க தான் டாப்ல இருக்காங்க, இவங்களுக்கு கொடுத்துடலாம்ப்பா அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போச்சு. ஏன்னா இப்பயே எப்படி சொல்றது, ஃபினாலே ஒன்று ரீச் ஆகல, அதுக்குள்ளேயே இந்த அளவுக்கு ஒவ்வொரு டீமும் அடிச்சு ராணுவ பிஆர் டீமா, சௌந்தர்யா பிஆர் டீமா, இல்லை இவன் பிஆர் டீமா, அவன் பிஆர், நிறைய பேர் எங்க ஆக்சுவலாக பிஆர் டீம் செட் பண்ணிருக்காங்க. யாருமே இல்லைன்னா சொல்ல முடியல, நிறைய பேர் செட் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. ஆனால் அது ஒரு எக்ஸ்ட்ரீம்னு ஒன்று இருக்கு. இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரொமோட் பண்ணுங்க, நான் உள்ள போறேன், ஏதோ ஒன்று பண்ணுவேன், என்ன ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு 2-3 பேஜஸ்ல வந்து அப்ரோச் பண்ணிட்டு போவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமா எப்படி சொல்றது, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்றதுக்கும் சரி, அது இல்லாமல் இந்த பாட் ஓட்டு, கால் சென்டர் ஓட்டு இதையும் சேர்த்து பண்றதும் சரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பணம் இருக்கிறவங்க அவங்களும் பண்ற விஷயம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா யாரு அதிகமாக பண்றாங்களோ அவங்க தான் வெளியே பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. அதனால தான் சௌந்தர்யா சொல்றது ஸ்டார்டிங்லேயே இவங்க எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. மொத வாரத்துல சௌந்தர்யா இருக்கிற ஆள் அடையாளமே தெரியல. ஆனா அந்த வாரத்திலே பார்த்தீங்கன்னா இந்தியா லெவல்ல சௌந்தர்யான்ற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங். யோசிச்சு பாருங்க, அப்ப எந்த அளவுக்கு அந்த டீம் மொத வாரத்திலே சௌந்தர்யாக்கு வேலை செஞ்சிருக்குன்னு. அதுல இருந்து இப்போ வரைக்கும் சௌந்தர்யா வந்து எப்போ இது நாமினேஷன் எப்போ வந்தாலுமே சரி அவங்களோட ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகிறதுக்கான காரணம் என்னன்னா அவங்க வந்து அவங்க உள்ள பயங்கரமான ஒரு எப்படி சொல்ற விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்ல, அவங்க வெளியே கிரியேட் பண்ண விஷயம் வந்து அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. நிறைய பேர் வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. அப்பா என்னப்பா சௌந்தர்யா மட்டும் தான் பிஆர் டீம் வச்சிருக்கா, வேற யாரும் வச்சு இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாருமே வச்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா சௌந்தர்யோட பிஆர் டீம் வந்து ஓட்டிங் வைஸ்ல இறங்கி வேலை செய்யறாங்க அப்படின்றது தெரியுது. இது நான் மட்டும் சொல்லல, வீட்டுக்குள்ள வந்து ராணுவ சொல்றாரு, அவரும் பிஆர் டீம் செட் பண்ணி வந்திருக்காரு. இருந்தாலும் அவருக்கே அக்செப்ட் பண்ண முடியாத விஷயம் என்னன்னா, நான்லாம் வந்து பிஆர் டீம் வந்து நார்மலா செட் பண்ணிருக்கேன், ஆனா இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுல மாத்துற அளவுக்கு பாத்தீங்கன்னா பவரோட இருக்கு அப்படின்ற மாதிரி அவரே சொல்லும் போது அப்ப எல்லாருக்குமே தெரியுது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் டீமுக்கு இதுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதிகபட்சம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரன்னர் அப்பா கொடுக்க கூடாது, நியாயப்படி பார்த்தா ரன்னர் அப்பெல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாது. அப்படி கூட்டிட்டு வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அதை விட அசிங்கம் இந்த ஷோக்கு வேற எதுவுமே இல்லை. அப்போ இந்த ஷோவை பணம் இருந்தால் எப்படி வேணா யார் வேணா மாத்திக்கலாம், பணம் பத்தும் செய்யும் சொல்லுவாங்களே, இது என்ன வேணா செய்யும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ரொம்ப தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.